இந்த பொங்கலுக்கு திருவிழா பாத்தியாக்கா? பொங்கலுக்கு நான் ஊருக்கே போகல, இங்கே தான் இருந்தேன். ரங்கா ஹாய் சொல்கிறாங்க. ஹாய் ரங்கா. ஓனர் அண்ணா வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க, ஃபோன் எடுக்கல. ஓனர் எங்கள் அண்ணா வீட்டுக்கு போறீங்களா? போயிட்டு வந்தேனே. மஞ்சள் சொக்கா பியூட்டி பார்லரில் கேட்ரிங் கோட் அவரை பார்க்க சொல்கிறேன் இருங்க. பியூட்டி பார்லரில் கோட்டிங் போட போயிருக்கிறாராமா, உங்களுக்கு தெரியுமா? ஆ அக்கோ நீங்கள் எந்த ஊர்? அக்கா சென்னையே. நீங்கள் எந்த ஊர் தங்கராஜ்? ரங்கா ஹாய்மா. ஹாய் ஹாய் ஹாய். சொல்லுங்க சொல்லுங்க. கில்லர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? கில்லர் நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வந்ததுலேருந்து என்னவா? லைவில் இருக்கும் அனைவரும் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊர் கேட்டேன் தங்கராஜ். நீங்கள் எந்த ஊர் கேட்டேன். என்ன பண்ணுறீங்க அதெல்லாம் எதுவுமே சொல்ல. எங்க பாலா நண்பா எங்கே போயிட்டீங்க? அது ஒருத்தவங்க ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ண வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதான் அம்மாவை தேடிட்டு இருந்தாங்களா, நான் கூட்டிகிட்டு போய் இந்தா இருக்காங்க அப்படின்னு ஐஸ் பாய் விளாண்டுட்டு இருந்தோம். வேற ஒன்றும் இல்லை. ஓகே, போகிற போக்கில் ஒரு லைக் ஒரு கமெண்ட்டை போட்டால் தான் என்ன, போட மாட்டேன் நடம் பிடிக்கிறீங்களே. கில்லர் எங்கே போயிட்ட killer? Lips Ice Mani bro அங்கே போய் கமெண்ட் போட்டுனுக்கிறார் பார்த்தீங்களா? எப்படி இப்படியே அமைதியாக இருக்கலாம்னு முடிவு எடுத்திருக்கிறீங்களோ? தங்கராஜ் எந்த ஊருன்னு தானப்பா கேட்டேன்.
என்ன யாரையுமே காணோம்? இப்படி மயான அமைதியாக இருக்கு. நான் கோயம்புத்தூர். ஆஹா, எப்படி சாப்பிட்டீங்களா நீங்கள்? நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னை. ரங்கா, நான் சென்னை. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? என்ன பண்ணுறீங்க? எங்க நண்பா பாலா நண்பா? ஏப்பா ஏதாச்சும் பேசுங்கப்பா. சரி லைவ் முடிச்சிடலாமா? கில்லர் கார்த்திக் ஏதாவது ஃபோன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் மனுஷன் போயிட்டார். நல்லா இருக்கா? தலை வலிக்குதுல்ல? தலை வலிக்குதுடா, தலை வலிக்குது. அப்படி இருக்கு. ஏன் ஏன் ஏதாச்சும் பேசுங்களேன். இப்படி அமைதியாகவே இருந்தால் நான் என்னத்தை சொல்கிறது?